விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பதினைந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, சித்திரை மாதம் ரெண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், என்ன நல்ல நேரம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சப்தமி திதி கொண்ட நாளாக மாலை ஐந்து மணி ஒரு நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறமேல் அஷ்டமி திதிங்கிறது நமக்காக வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்றைய தினம் நூத்தி எட்டு முறை ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராசிரமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். சிவ ஆலயங்கள்ல வழிபாடுகள் செய்வதும், வில்வம், திருநீரு இது போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்வது உத்தமமான பலன்களை மேலும் நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, எல்லா இடத்துலையும் என்னையே கூப்பிடுறாங்க, என்கிட்டயே கேட்கறாங்க, நானே எல்லா பொறுப்பையும் எடுத்து சொல்லணும் செய்யணும்னா எப்படி? அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். நீங்க சொல்லிட்டீங்கன்னா சரி, அண்ணன் சொல்லிட்டா சரி, அக்கா சொல்லிட்டா சரி, உடனே செஞ்சிடுறேன், இந்த இன்ஸ்டன்ட் காஃபி இன்ஸ்டன்ட் டீ அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டன்டா ஃபட்டாஃபட் அப்படின்னு செய்ய வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். காரியங்கள் டக்கு டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும், காரியங்கள் பளிச்சிடும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதார ஆதாயங்கள், அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட். நீண்ட நாளா இந்த பணம் வரலையே, இந்த அமௌண்ட் வரலையே, இந்த வாடகை பணம் வரலையே, வாடகை, வட்டி, வரி வசூல் பண்ண வேண்டிய பணங்கள்லாம் சரியா வரலையே அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மாலை பொழுதுல அந்த சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது நிச்சயம் வந்துடும். அது பணமாவோ பொருளாகவோ இருந்தா கூட ஆச்சரியப்படணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ ஆடையில பிரத்யேகத்துவம், இன்னைக்கு மனசுக்கு ரொம்ப பிடித்தமான நல்ல splashy colour, dark blue, dark green, dark red. ஆமா சார், டார்க் கலர் தான் சார் ரொம்ப பிரமாதமா இருக்கு, ரிச் கலர் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான நிலை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, இப்படி வாராயோ அப்படின்னு சிநேகிதர்கள், சிநேகிதர்களுக்கு இடையே, உறவுகளுக்கு இடையே, நண்பர்களுக்கு இடையே இந்த நெட்வொர்க்கிங் நெட்வொர்க்கிங் ஆமா சார், நம்ம சர்க்கிள் ரொம்ப பெருசு சார், நம்ம எங்கேயும் தனியாவே போறதில்ல, எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு வான்னு தான் போவோம் அப்படிங்கிற நிலை மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த தனித்தவுளு தனித்தவுளும்பாங்க, சேர்ந்து போலாம்பாங்க, சேர்ந்து செய்யலாம்பாங்க. ஆமா சார், கடைசியில என்னைய மட்டும் தனியா விட்டுட்டாங்க, நான் போறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அவங்க எனக்கு முன்னாடி கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு இந்த தனியே தன்னந்தனியேன்னு சொல்ல வேண்டிய தருணம். இல்லை யாருக்காவது ஒருத்தருக்கு நேரம் தவறி காத்திருக்க வேண்டிய நிலை. பத்து மணிக்கே வந்துடுறேன்னாங்க, பத்தரையாச்சு, பதினொன்னாச்சு, இவ்வளோ லேட்டா, நம்மளால இந்த லேட்டெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது, நம்ம மனசு அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காது அப்படின்னு சொன்னா சொன்ன டைம் கரெக்டா இருக்க வேண்டாமா? இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை தொட வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. ஒண்ணு, நாம யாரையாவது சந்திக்கிறதுக்கு லேட்டா போகணும், இல்லை நம்மளை சந்திக்கிறதுக்கு யாராவது லேட்டா வரணும். சந்திரனே லேட்டா தான் வராருன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது சொற்பமான அளவுக்கே இருக்கும். சார் பசியோ யானைக்கு இருக்கிறது சார், கிடைக்கிறதோ வாய்க்கும் வயிற்றுக்கும் பத்த மாட்டேங்குது, கொஞ்சம் மிச்சம் மீதி தான் இருக்குது, ஓரளவுக்கு அனுசரித்து போக முடியுது. ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் எல்லாம் கொஞ்சம் ஒரு பாதி தான் ஃபுல்ஃபில் பண்ண முடியுது. ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறை தாண்டிடணும்னா நீங்க பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். மீதி கிணறும் தாண்டுவதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் வரும். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல இருக்க கேது பகவான் ஃபேமிலியில சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸ், மென்டல் டிஸ்டர்பன்சஸ் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்டான்ஜிபிளான விஷயங்கள், டேஞ்சிபிளான விஷயமா இருந்தா நீங்க ஜெயிச்சிருவீங்க. இன்டான்ஜிபிளான விஷயங்கள், எது கண்ணுக்கு புலப்படாத விஷயங்கள் அப்படிங்கிறதுல ஒரு தடுமாற்றம் வந்து போக வேண்டிய நிலை உங்களுக்காக நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லா இடத்துக்கும் மெதுவாகவே போற மாதிரி இருக்கு சார். டிலேயிங் டாக்டிக்ஸ்ன்னு சொன்னாங்க, அதுக்காக இவ்வளோ டிலேவா அப்படின்னு வந்துகிட்டே இருக்கேன், போயிடாதீங்க போயிடாதீங்கன்னா அப்பதான் பத்து பேர் நமக்கு முன்னாடி குறுக்க நிற்பாங்க. சார் ஆடு நிக்குது, மாடு நிக்குது, மனுஷங்களும் குறுக்க நிக்கிறாங்க சார். டிராஃபிக் சென்ஸ் அப்படிங்கிறது இல்லாத அளவுக்கான தருணங்கள். வண்டியை எங்க ஓரமா நிறுத்துறது, கோவில் வாசல்ல இவ்வளோ கும்பலா, இந்த வண்டியை நான் எங்க பார்க் பண்ணுவேன் அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். நம்மளையே பார்க் பண்ண முடியாம கேது பகவான் தடுமாற வைக்கிறாரு. அப்புறம் வண்டியெல்லாம் எங்க பார்க் பண்றது அப்படின்னு வீட்டு ஒரு ஒரு பப்ளிக் ரோட்ல நிறுத்தினா கூட எங்க வீட்டு வாசல்ல வண்டி நிறுத்தாதீங்க. என்னது வீட்டு வாசல்ல வண்டி நிறுத்தா, இது கார்பரேஷன் ரோடுமா, பார்க்கிங்க்குன்னு லைன் போட்டு கொடுத்துருக்காங்க, யார் வேணா நிறுத்தி, எங்க வண்டி வரும், என்ன அதையுமா நீங்க குத்தகை எடுத்திருக்கீங்க அப்படின்னு. இந்த குத்தகை அப்படிங்கிற விஷயம் எல்லாம் வாகனத்துல கடந்து வர வேண்டிய தருணங்கள். எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம கொஞ்சம் தூரமா போய் நிறுத்திட்டு அலைந்து வர வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும், டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. உங்க ராசியில இருக்க வீட்டு வீட்டில் இருக்க கேது பகவான் இந்த டென்ஷனையும் ஆங்ஸைட்டியும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அப்படின்னு நம்ம கொஞ்சம் வாழ்ந்தாச்சு. அப்போ சின்ன சின்ன விரயங்கள் அப்படிங்கிறது நம்ம கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காகவாது செய்ய வேண்டியதா இருக்கு சார். அவரே கேட்டுட்டாரு, வாய் திறந்து வேற ஒரு உதவின்னு கேட்டாரு, கேட்காதவர் இவருக்கொசரம் நம்ம செய்யணும். ஐயோ திடீர் விருந்து வந்துட்டாங்க, திடீர் அழைப்பிதழ், திடீர் சந்திப்பு, அவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும்ல, இப்படி ஏதாவது செய்யணும், ஏதாவது பண்ணணும், கொடுத்து ஆனந்தப்படணும். ஒரு உணவுப் பொருள், ஒரு டம்ளர் ஜூஸ், ஒரு டம்ளர் இது கையில காசு கம்மியாக தான் இருக்கு, இருங்க இருங்க எடுத்துட்டு வந்துடுறேன், இல்லை ஜிபேல இருந்து அனுப்பிச்சு விட்றேன், உங்ககிட்ட ஜிபே அவைலபிளா, நான் தான் உங்களுக்கு பே பண்ணுவேன் அப்படின்னு, நானே செய்வேன் அப்படின்னு ஒரு மரியாதை நிமித்தமாகவோ ஒரு கௌரவம் நிமித்தமாகவோ விருந்தோம்பல், என்ன ஒரு அழகான தமிழ் வார்த்தை இல்லை, இந்த விருந்தோம்பல் அப்படிங்கிற விஷயம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். எப்படி கிரீட்டிங்ஸ், மீட்டிங்ஸ், பிரிவோம் சந்திப்போம்னு கை கொடுக்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல் ஜாஸ்தி. சார் ஒரே டயர்டு சார், இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு, கொஞ்சம் லேட்டாக போகலாமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு பர்மிஷன் கேட்கலாமா யார்கிட்டயாவது, excuse me may I come in, excuse me can I get this அப்படின்னு கேட்கும்பொழுது இந்த எக்ஸ்கியூஸ் மீங்கிற வார்த்தை ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கும். சந்திரனே எக்ஸ்கியூஸ் கேட்குறாரு, நீங்க கேட்கறதுனால தப்பு இல்லை. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருந்துகிட்டு தான் இருக்கும். உங்களை யார் ஜில்லுன்னு போட்டு நேற்று ஐஸ்கிரீம்ஸ் ஜூஸ் எல்லாம் சாப்பிட சொன்னது, வெயில் ஜாஸ்தி தான் இருக்கு. ஆனாலும் இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை அப்படிங்கிறது ஜில்லுன்னு இருக்கிற பொருள் சாப்பிட்டா வந்து இந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தோம்னா அப்படியே பால், தயிர், மோர், பழச்சாறு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, டக்குன்னு அட்டாக் பண்ணிடும். அப்புறம் என்டி என்ட்டு இஎன்டி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். இது இயர் நோஸ் த்ரோட், அதுதான் என்ட்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் காப்பாற்றணுங்கிற நிலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே சுமூகமான உறவு அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். நண்பர்களிடையே சிரித்து மகிழ வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த ஸ்கூல் ஃபீஸு, ரீசார்ஜு, இந்த பில்லு, அந்த பில்லு, சார் இந்த பில்லெல்லாம் பார்த்தாலே பக்குங்குது சார், எப்படி நம்ம மன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தி வரும். பொருளாதார தடுமாற்றத்தை எப்படி சமாளிக்கலாங்கிறத யோசிச்சு யோசிச்சு தலை வலிக்குது அப்படின்னா ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போட்டு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போட்டு பேக் டு ஸ்கொயர் ஒன்னுன்னு சொல்ல வேண்டிய தருணங்க. அப்பா இந்த தடவை எப்படியோ சமாளிச்சிட்டோம், அடுத்த தடவை அதான் அப்புறம் பேசிப்போம், அப்புறம் என்ன கவலை, எல்லாம் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு விழாக்கள், விசேஷங்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், அன்னதான நிகழ்வுகள், கோவில் காரியங்கள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள் கொடுக்கலாங்கிற மனசு நிறைய இருக்கு சார். ஆனா கையில பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாவே இருக்கு, சுழற்சியாவே இருக்கு. டக்குன்னு திடீர்னு ஏதாவது ஒரு பெரிய முடிவெல்லாம் எடுக்க முடியல, டிராவல்கான முடிவெல்லாம் எடுக்க முடியலங்கிற ஏக்கம் ஜாஸ்தி இருக்கு. இந்த டிராவல் பிளான் பண்றதுக்குள்ள ஃபுட்டு எங்க, அகாமடேஷன் எங்க, மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்லாம் கன்ஃபார்ம் பண்றதுக்குள்ளவே ஒரு பெரிய ஒரு ஒரு யுத்தமே நடந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். புயலடித்து போன மாதிரி இருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு இந்த புயல் அடிக்குதோ இல்லையோ, காத்தடிக்குதோ இல்லையோ, மழை அடிக்குதோ இல்லையோ, வெயில் அடிக்குதோ இல்லையோ, எதிரிகள் ரொம்ப அடிச்சுக்கிட்டே இருக்காங்க சார், தாங்க முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நானே சும்மா இருந்தா கூட don't pluck words from my mouth அப்படின்னு நம்ம கோவம் வர மாதிரியே எல்லா காரியமும் பண்றாங்க. நம்மளை வெறுப்பேத்துற மாதிரியே பண்றாங்க. நம்மளை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற வரைக்கும் தொடர்ந்து இருக்காங்க. நம்மளை பிடிக்கல அப்படிங்கிறப்ப ஒரு பெரிய ஒரு ஒரு ட்ரபிள் அப்படிங்கிறத கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்மளை பத்தி கொஞ்சம் விமர்சனங்கள் இதெல்லாம் வருது. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்த்தால் மகிழ்ச்சி அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. முன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கையில பற்றாக்குறைங்கிறது கண்டிப்பா வராது. ஒரு ஸ்மூத் ரன் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சண்டை சச்சரவு, வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், ஈவன் வயதுக்கு மீறின ஒரு ஒரு சகவாசங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. என்ன சின்ன பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் கூட சண்டை போட்டுட்டு, என்ன பெரியவங்களை ஏத்து ஏத்து பேசிட்டு, அப்ப யாருக்கிட்ட தான் நான் சண்டை போடுறது, யாருக்கிட்ட தான் நான் தகராறு பண்றது அப்படின்னு. இந்த பிடிக்கல அப்படின்னா ஒருவரை ஒருவர் அட்டாக் அப்படின்னு சொல்ற விஷயம், அந்த அட்டாக் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்க ராசியில வீட்டு இருக்க செவ்வாய் சனியே ஒருத்தரை ஒருத்தர் அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பெரிய மனிதர்களுடைய உன்னுடைய அறிமுகத்துலலாம் ஒரு சின்ன சின்ன அட்டாக் அப்படிங்கிறதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். உங்களையும் அவங்க அட்டாக் பண்ணுவாங்க, நீங்களும் அவங்கள அட்டாக் பண்ண வேண்டிய நிலை அப்படிங்கிறது தான் தொடர்ந்து காணப்படும். கொஞ்சம் போராட்டமாக தான் லைஃப் இருக்கும். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும் அப்படின்னு சவாலே சமாளி அப்படின்னு இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல பாஸ் மார்க் கிடைச்சா பெரிய விஷயம். பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நானும் அத்தோட ஒண்ணு, கும்பலோட கோவிந்தா போட்டுருங்க கும்பராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள். Sir I am upstairs sir, they are downstairs sir, I am going down, let them come down, let them come up அப்படின்னு இந்த கொடுக்கலாமா வாங்கலாமா டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. இந்த ஃபினான்ஷியலை கொடுத்துட்டோம்னா நமக்கு இதில் ஆதாயம் இருக்குமா, இந்த ஃபினான்ஸ் வரலன்னா நமக்கு இந்த கஷ்டம் இருக்குமா, இதை எப்படி சமாளிக்கலாம், எப்படி கொண்டு போகலாம், இந்த மன தடுமாற்றங்கள் எப்படி இருக்கும். கொஞ்சம் பண தடுமாற்றங்கள் இருக்குமே தவிர பண பற்றாக்குறை அப்படிங்கிறது வரவே வராது. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாமா குட்டி, மாப்பிள்ளை குட்டி, மச்சாங்குட்டி, இவங்க கிட்ட எல்லாம் சவால் விட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு, அதுல ஜெயித்து காட்ட வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.